إِنَّ فِرْعَوْنَ عَلَا فِي الْأَرْضِ وَجَعَلَ أَهْلَهَا شِيَعًا يَسْتَضْعِفُ طَائِفَةً مِنْهُمْ وَيُذَبِّحُ أَبْنَاءَهُمْ وَيَسْتَحْيِي نِسَاءَهُمْ إِنَّهُ كَانَ مِنَ الْمُفْسِدِينَ صَدَقَ اللَّهُ الْعَظِيمُ கருமையால் இன்றைக்கு ஓதப்பட்ட சூறாக்களில் என்கிற அத்தியாயம் ஓதப்பட்டது என்றால் வரலாறுகள் என்று அர்த்தம் வரலாறுகள் என்று சூறாவிற்கு தலைப்பு போடப்பட்டிருந்தாலும் ஓதப்பட்டது என்னவோ முழுக்க முழுக்க அது மூசா அலிஹலாமுடைய வரலாறு நிறைய மூசா அலிஹலாத்தினுடைய வரலாறு இன்றைக்கு ஊக்கத்திலும் ஓதப்பட்டது கடைசியிலும் ஓதப்பட்டது மூசா அலி இஸ்லாம் அவர்களுக்கும் இடையிலே நடந்த அதே விதமான நிகழ்ச்சிகள் இன்றைக்கு வந்தது குறித்து ஒரு வாசகம் என்று சிந்தனை சிந்தனைக்குரிய சொல்லுகிறான் இன்னாவுன் பூமியில கர்வம் கொண்டு அலைந்தான் என்னை விட யாரு தன்னை பெரிய ஆளாக தானே கருதி கொண்டான் கர்வம் கொண்டு அலையுதல் அல்லாஹ் அதே வார்த்தையை சொல்லுகிறான் பூமியில கர்வம் கொண்டு அலைந்தான் அப்புறம் வேற என்ன செஞ்சான் நாட்டு மக்களை பிரித்தான் பல்வேறு அப்புறம் என்ன மக்களை அடிமைப்படுத்தி வைத்திருந்தான் இந்த கர்வம் கொண்டு அலைஞ்சான் அதே மாதிரி மக்களை பார்த்திகளை பிரிச்சா மக்களை வந்து பலவீனப்படுத்தி கொத்தடிமைகளாக வைத்திருந்தான் எல்லாம் சொல்லிட்டு இவன் விஷமி என்று சொல்லுகிறான் இது இன்னைக்கு பற்றி வந்த ஒரு வார்த்தை இந்த சூறா தொடங்குறப்ப ஒரு அறிமுகம் என்றால் யார் தெரியுமா அவன் கர்வம் கொண்டவன் அப்படின்னு அல்லா ஆரம்பிக்கிற அறிமுகம் இன்னைக்கே ஓதப்பட்டு இன்னொரு இடத்துல இந்த பல்கி சம்மையார் அப்படிங்கிறவங்க சொன்ன ஒரு வார்த்தை புரான்ல இருக்கு அவங்க சொல்றாங்க இன்னல் சில ஒரு நாட்டுக்குள்ள ஒரு ஊருக்குள்ள நுழைஞ்சால் இதா தன் அந்த ஊரையே நாசமாக்கிடுவாங்க நாட்டை நாசமாக்கிடுவாங்க வஜாலு அஹிசத் அஹலிஹா அதில்லா அந்த நாட்டிலே உள்ள கண்ணியமானவர்களை எல்லாம் இழிவானவர்களாக இவர்கள் மாற்றி விடுவார்கள் அப்படின்னு நம்ம அம்மா சொல்றாங்க அதுக்கு அல்லாஹ் சேர்த்து சொல்றான் கதாலிக்க எஃபாலும் ஆமாமா அப்படித்தான் பண்றாங்க இந்த வார்த்தை அல்லா உடையது ஃபர்ஸ்ட் வார்த்தை பல்கீஸ் உடையது நாட்டிலே நுழைந்தால் நாட்டை நாசப்படுத்தி விடுவார்கள் அதே போல அதுல உள்ள கண்ணியமானவர்களை எல்லாம் இழிவானவர்களாக மாற்றுவார்கள் சொல்றாங்க அந்த அம்மா பலுகை அல்லாஹ் தனது வார்த்தையை சொல்லுகிறான் கதாலிக்வாறுதான் செய்கிறார்கள் இந்த பிரவுளை பத்தி சொல்லும் போதும் பலுகிசம்மா பொதுவா நாட்டை நாசம் பண்ணிருவாங்கன்னு சொல்லும் போதும் உங்களுக்கு யாரு நினப்பாவது வரும் பொதுவாகவே பேசும்போது நம்ம எந்த பேரும் சொல்ல எங்க நாட்டை நாசம் பண்றவன்னு வருதோ அங்கெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா நாம வந்து கொண்டு போய் அந்த பேரை அங்க சேர்த்துருவோம் அது என்னமோ ரொம்ப பொருத்தமா இருக்கு அந்த சொன்ன வார்த்தை கர்வம் கொண்டு பூமியில அடைந்தான் ஷியா நாட்டு மக்களை பல கூறு போட்டு பிரித்தான் அதுக்கப்புறம் இன்னகோ மினல் முசிரி அவன் பெரிய விஷமியாக இருக்கிறான் அதாவது பிரவுன்னு சொல்லப்பட்ட வாசகம் எல்லாமே இங்க இருக்கிற பிரவுனு வந்து கரெக்டாக செட்டாங்க அதே மாதிரி பல்பீசம்மா சொன்னரும் செட்டாங்க அவங்க என்ன சொல்றாங்க பொதுவாக சில அரசர்கள் ஊருக்குள்ளே நுழைந்தால் அக்ஷதோஹா நாட்டை நாசம் பண்ணிடுவாங்க அதுக்கப்புறம் அஸ்ஸத் அகலியா அதில்லா கண்ணியமானவர்களை எல்லாம் அந்த நாட்டில் கண்ணியமாக வாழ்ந்தவங்களை எல்லாம் கேவலமானவர்களாக இவர்கள் மாற்றுவார்கள் அதுக்கு பதில் அல்ல சொல்றான் ஆமா அப்படிதான் செய்யறாங்க அப்படின்னு நம்ம இதை கேட்கும் போது ஆமா இங்கே அப்படிதான் நடக்குது அப்படிங்கிற மாதிரி உள்ளவாறு தைத்தானாக வருகிற பொதுவா உலகத்தினுடைய முதல் பாசிஸ்ட் சொல்லலாம் யாரும் ரவுண் மிகப்பெரிய வகுப்புவாதி பயங்கரவாதி நாட்டுக்கு பொதுவா கேடு விளைவிக்கிற ஒரு மிகப்பெரிய சீர்கேடு ஆவன் எப்பமே ஆசிஸ்துகள் பெரிய லெவல்ல பதவியில் இருந்தாலும் முட்டாள்தனமான காரியத்தை தொடர்ந்து பண்ணிட்டே இருப்பாங்க வேற அப்படி பண்ணது நிறைய முட்டாள்தனம் ஒரு அஞ்சு முட்டாள்தனம் அல்ல இன்னைக்கு ஓதுனது கூட தான் எல்லாமே வருது அதனால இன்னைக்கு அதை சொல்கிறோம் வேற ஒண்ணு இல்லை ஏதோ ஒரு குறிப்பிட்ட ஆட்சியாளன் தேர்தல் அது இது எல்லாம் இருந்தாலும் கூட இன்னைக்கு ஓதுன வசங்கள்ல சுற்றி சுற்றி அதுதான் வருது அதனால சொல்கிறோம் முதல் விஷயம் அவனுடைய துவக்கமே தப்பு என்ன தப்புன்னா கனவு கன்றான் ஊர்ல ரெண்டு பிரிவு இவன் பிரிவுக்கெல்லாம் உயர் ஜாதி மிஸ்ரிகள் அப்படின்னு பேரு இன்னொரு பார்ட்டி இருக்கு கீழ் ஜாதி அவங்க இஸ்ரவேலர்கள் அப்படின்னு பேரு மிஸ்ரி இஸ்ராயலி முசாலி இஸ்லாமெல்லாம் இஸ்ராயிலி அதாவது தாழ்ந்த ஜாதி இவன் ஜாதி இந்த அடிமைப்படுத்தியே வச்சிருக்கோம் இந்தியாவில் இருக்கிற மாதிரியே செட் ஆகும் பாருங்க எல்லாம் ஜாதி ஜாதி இந்த இந்த ஜாதியை தாழ்த்தி வச்சிருக்கோம் இவன் கனவு காண அந்த ஜாதியில பிறக்கிற ஒரு குழந்தை நம்ம நாட்டினுடைய அரசவை போறதுக்கு ஆட்சி போறதுக்கு காரணமாக இருக்கிற மாதிரி கனவு கண்டா என்ன பண்ணணும் யார் அப்படி உளர்ந்து வர்றானோ அவனை எதிர்கொள்ளணும் அவனை தண்டிக்கணும் அவன் கூட மண்ணு கட்டணும் முட்டாள்தனமா என்ன முடிவு எடுத்தா தெரியுமா பிறக்கிற ஆண் குழந்தைகளை பூரா வெட்டி இருந்தான் முதல் எடுத்த முட்டாள்தனமான முடிவு ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தை என் எனக்கு எதிர்ப்பு தெரிவித்து என் ஆட்சி போறதுக்கு அந்த குழந்தை காரணமா இருக்கும்னு சொன்னா நான் என்ன செய்யணும் எந்த குழந்தை நான் வளர்ந்து வந்து எனக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறதோ அதைத்தான் நான் எதிர்கொள்ளணுமே ஒழிய நாட்டுல பிறக்கிற எல்லா குழந்தையும் கொள்றான்ட்டான் அல்லாஹ் பெரியவன் நல்லாஹளுடைய ஏற்பாடு அதை தான் இந்த உத்தரவு போடும் போது கர்ப்பத்துல இருக்காங்க மோசாரிசன் அவங்க அம்மா மறைஞ்சு வாழ்ந்தாங்க ஆச்சரியம் என்ன தெரியுமா பிறவனுடைய அரண்மனைக்கு பக்கத்துலதான் வீடு பக்கத்தில் தான் இருந்தாங்க ரொம்ப தூரத்துல எல்லாம் இல்லை பக்கத்துலேயே இருந்தாங்க சில நேரம் பக்கத்தில் இருக்கிறது தெரியாது சில பேர் தூரமாக எல்லாம் தொலாவிட்டு இருக்கான் அந்த கிராமத்தில் போய் வெட்டுறான் இந்த கிராமத்தில் போய் வெட்டுறான் எங்கெங்கேயோ வெட்டுறான் பின்னாடி உள்ள வீட்டில் ஒரு அம்மா கர்ப்பமா இருக்குது அதுக்கு பிறகு போகிறது ஆண் குழந்தை பிறந்துருச்சு அண்ணாலும் அந்த அம்மா பயப்படுறாங்க என்னாகுமோ எதாகுமோ எந்த நேரம் வந்து வெட்டிட்டு போயிடுவானுங்களோ தெரியலையே அழகான குழந்தைய கையில் வச்சிருக்கறன்னு அப்போ நல்லா சொன்னான் பெட்டியில் வச்சு நைல் நதியில் இறக்கி விட்ரு நான் பார்த்துக்கிறேன் அப்போ பெட்டியில் வச்சு நைல் நதியில் இறக்குனா இங்கிருந்து விட்டால் பக்கத்தில் அரண்மனை இருந்தால் வேறு எங்கே போகும் நேராக அங்கே தான் போச்சு தண்ணியில் இறக்கி விட்டாங்க சில தப்சர்களில் இருக்கு அட்டை பெட்டி மாதிரி ஒரு பெட்டியில் வச்சு பேக் பண்ணி மூசாளி சாதத்தை உள்ள வச்சுட்டு ஒரு கயத்தில் கட்டிட்டாங்களாம் கட்டி அந்த இத வந்து வீட்டில் உட்காந்து வீடு ஆறும் இது கரையில் இருந்த வீடு இந்த குச்சில இதில் குடிச்சிருந்தாங்களாம் யாராவது வந்தா விட்டுடலாம் யாரும் வரலை அப்படின்னு சொன்னா இத குடிச்சுக்கிட்டே இருக்கலாம் பாப்போம் அப்படின்னு ஒரு பயத்துல வச்சிருந்தாங்களாம் ஆளுக வர்ற மாதிரி தெரிஞ்சப்போ அந்த ஏற்பாடு கையில விட்டுட்டு விட்டுட்டாங்க ஆளுங்க வர்ற மாதிரி தெரிஞ்ச உடனே அது நேராக போய் அந்த கைத்தோட போயிருக்குது கைத்தை குடிக்கிறது பிறவனுடைய மனைவி பிறவனுடைய மனைவி எடுத்துகிட்டு போனாங்க நம்மளுக்கு குழந்தை இல்லை நம்மளே வச்சுக்கலாம்னு பிறவனுடைய பேசுறாங்க கூடிய ஏற்பாடு பிறவனுடைய அரண்மனையில மோசா வளர்கிறார் இந்த குழந்தைக்காகத்தான் நாட்டில் உள்ள எல்லா குழந்தைகளும் கொல்லப்படுகிறது எந்த குழந்தை பிறக்க கூடாது என்று எந்த அரண்மனையிலிருந்து உத்தரவு போடப்பட்டதோ அந்த அரண்மனைக்குள்ளேயே அல்ல ஆண் குழந்தையை கொண்டு போய் உள்ளே நுழைக்கிறார் முட்டாள்தனத்தை பொதுவா எப்பவுமே வந்து எடுக்கிற முடிவு அப்படிதான் எடுப்பாங்க நம்பர் ஒன்னு ரெண்டாவது பண்ண முட்டாள்தனம் இன்னைக்கு ஓதப்பட்டது கூட்டத்தை எல்லாம் கூட்டி எல்லா மக்களையும் வச்சுட்டு சொன்னான் என்ன தவிர வேற கடவுள் இருக்கிறதா எனக்கு தெரியல அவன் ரெண்டு கட்டமா கடவுள் அறிவு செஞ்சான் இது ஃபர்ஸ்ட் இன்னைக்கு ஓதும் அடுத்தது ரெண்டாவது கட்டம் தான் அனரம்பு கமுல் ஆண்டா இருக்கிற உலகத்தின் கடவுள்களில் எல்லாம் நான் தான் பெரிய கடவுள் ஃபர்ஸ்ட் வந்து என்ன தவிர வேற கடவுள் இல்லைங்கிற மாதிரி தெரியுதுன்னா இப்ப கொஞ்சம் அதுல இருந்து பின்னடைவு என்ன சொல்றான்னா யாரோ இருக்கிறாங்க ஒத்துக்குறாங்க எல்லாம் கடவுள் இருக்கலாம் போல தெரியுது ஆனா பெரிய கடவுள் நான் தான் துலக்கும் இந்த ரெண்டு சொல்றதுக்கு இடையில நாற்பது வருஷம் ஆச்சான் நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி அவன் சொன்னது என்னை தவிர வேறு கடவுள் இல்லை நாற்பது வருஷத்துக்கு பின்னாடி அவன் சொல்றது என்னன்னா நான் தான் இருக்கிற கடவுள்களில் எல்லாம் பெரிய கடவுள் முட்டாள்தனத்துல ஆக பெரிய முட்டாள்தனம் ஒரு மனிதன் பசி எடுக்கிற தூக்கம் வருகிற தேவையாகிற மனைவி மக்களோடு இருக்கிற ஒரு மனிதன் தன்னை கடவுள் என்று அவன் பிரகடனப்படுத்தியது யார் யாரெல்லாம் இவன் சொன்ன வார்த்தையில ரொம்ப எழுந்தாங்க ரியாக்ஷன் ஆனாங்கன்னு தெரியுமா நம்பர் ஒன்னு ஜிப்ரையில் அழிச்சலாம் மூலிகை போறப்போ களிமா சொன்னப்போ தூக்கி தூயாப்பினாங்கல்ல அதுக்கு ஜிப்ரையில் காரணம் சொல்றாங்க உயிர் போற நேரத்தில் தண்ணியில அவன் களிமா சொன்னப்போ நான் ஏன் மண்ணை எடுத்து அப்படியுமா வாயில மண்ணை வீசினதுக்கு காரணம் என்ன தெரியுமா எங்க தப்பி தவறி அல்லாவுடைய ரஹ்மத்தை அவன் மேல விழுந்துருமோன்னு நான் நினைச்சேன் ஏன்னா அவன் சொன்ன வார்த்தையை என்னால ஜீரணிக்க முடியல நான் தான் பெரிய ரப்புன்னு சொன்ன ஏதா என்னால ஜீரணிக்க முடியல எங்க ரஹமத்து கிடைச்சிருமோ என்ன நான் தூக்கிவே சேரன்னு ஜிபிரேல் அலி இஸ்லாமே சொல்றாங்க நம்ம ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கணும் பக்கத்துல இருந்து பார்த்தவங்க யாரு ஜிப்ரேல் அலி இஸ்லாம் அல்லாஹ் எப்படிப்பட்டவன் ரப்பு என்றால் யார் அவன் வல்லமை என்ன அவன் எவ்வளவு பெரிய மகத்துவமானவன் பக்கத்துல இருந்து பாக்குறவர் தூங்கிட்டு பசி எடுத்துட்டு சுத்திட்டு இருக்கிற ரப்புன்னு சொன்னா அவருக்கு எவ்வளவு கொதிக்கும் எங்க கிடைச்சிருமோன்ட்டு தூக்கி வீசின இவன் தன்னை பெரிய கடவுள்னு சொன்னதுல ரியாக்ட் ஆனதுல ரொம்ப கோபப்பட்டதுல இன்னொருத்தர் யார் தெரியுமா இப்ளிஸ் அவனுக்கு பிரச்சனை என்னன்னா அவன் என்ன சொல்றான்னா நானே அப்படி சொல்லலை அவன் இவனை விட பெரியாள் இப்போ நீங்க இது ரெண்டையுமே எப்படி பார்க்கணும்னா அவன் பக்கத்துல இருந்து பார்த்தவன் ஜிப்ரெயிலும் பக்கத்துல இருந்து பார்த்தவங்க இபிலிசும் பக்கத்துல இருந்து பார்த்தவன் ரப்பினுடைய எவ்வளவு மகத்துவமானதுங்கிறது நல்லா தெரிஞ்சவங்க யாருன்னா இவங்கெல்லாம் அவன் இப்படி சொல்றான் ஆதமுக்கு மேல நானுன்னு சொல்லி நான் பெருமை அடிச்சேன் ஆதம விட நான் உயர்வுன்னு பெருமை அடிச்சேன் ஏன் கதையே இப்படின்னா இவன் அல்லாவை விட மேலேன்னு சொல்றான் அப்ப இவன் எவ்வளவு மோசமானவனா இருப்பான் அப்படின்னு சொல்றது யாரு இபிலிஸ் சொல்றான் ஒரு கதை சொல்லுவாங்க தெரியுமா பிரவுன் பிரௌன் பாத்ரூம்ல குளிச்சுட்டு இருந்தானா வெளியில கதவை தட்டியிருக்காங்க உள்ள இருந்துட்டு யாருன்னு கேட்டானா பிரவுன் வெளியில இவ்வளீஸ் தான் நின்று இருந்திருக்கான் அவன் சொன்னானா குடிச்சுட்டு இருக்கிற வெளியே நிக்கிறது யாருன்னு கூட தெரியாத நீ எல்லாம் கடவுளாடான்னு ஒரு கடவுள் வந்து இது கூடவா தெரியல அவனுக்கு இப்லீஷுக்கு பொறுக்க முடியல ஏன்னா பல்லாயிரம் ஆண்டு பக்கத்துல இருந்திருக்கிறோம் ஆதம படைச்சு வெளியேற்றப்படுகிறவரை ரப்புக்கு பக்கத்துல நின்ற நாமளே நான் ரப்புன்னு சொல்லலை அப்புறம் இவன் ரப்புன்னு சொன்னா எனவே ஜிவருக்கு கோபம் இப்லீஷுக்கும் கோபம் அப்போ இதற்கெல்லாம் முடிவு எடுப்பதற்காக ரப்பு கடைசியில் அவனை அழித்து விடுகிறான் பாசிஸ்டுகள் நான் சொல்ல வந்தது எப்பவுமே முட்டாள்தனமான முடிவுகளை தான் எடுப்பார்கள் எல்லா குழந்தைகளையும் கொன்றது ஒரு முட்டாள்தனம் தான் பெரிய கடவுள் என்று ஒரு மனிதனாக இருந்து கொண்டு பேசியது அதாவது கடவுள்னா மரணம் இருக்கக்கூடாது மரணம் இல்லாதவனுக்கு பேர் கடவுள் நீ வந்து பிறந்திருக்கிற நீ மவுத்தாகிற யாருக்கு பிறப்பு இருக்குமோ யாருக்கு இறப்பு இருக்குமோ அவன் கடவுளாக முடியாது நீ ஒரு தாய் தந்தைக்கு பிறந்திருக்கிற நீ கடைசியில இறந்து அடங்க போற எப்படி கடவுளாக இருக்க முடியும் அது இரண்டாவது முட்டாள்தனம் மூணாவது முட்டாள்தனம் என்ன தெரியுமா குரான்ல வர்றது முசா லவிசலாம் வருகிறார்கள் அவர்கள் தன்னை ரசூல் என்கிறார்கள் ஒரே இறைவனை வணங்கணும்னு சொல்றாங்க இவன் அவரை சூனியக்காரன் என்று சொல்லுகிறான் சரி சூனியக்காரன்னா கடைசியில முடிவாகுது நாட்டில் உள்ள வேற சூனியக்காரங்களையும் மூசாவையும் மோத விட்டு மூசாவை தோக்கடிச்சிடலாம் சொல்லி வேற சூனியக்காரர்களின் வாசலிலே போய் நின்று நீங்க எல்லாம் வாங்கன்னு எல்லாத்தையும் கூப்பிடுறாங்க அவன் காசு கொடுத்தா வர்றேன்ட்டான் தொடர்ந்து ரெண்டு மூணு இடத்துல ஓதப்பட்டது இன்னலன் இன்குன்னு வாலிபின் நாங்க ஜெயிச்சிட்டா காசு தருவியான்னு கேட்டான் அவ்வளவு சூனியக்காரர் அவர்களுக்கு சூனியம் என்பது ஒரு பொழப்பு ஊதியத்திற்கு சூனியம் பார்ப்பவர்கள் நாங்க ஜெயிச்சுட்டா கூலி கொடுத்துருவோம் கேட்டாங்க கூலி மட்டும் இல்லை நீங்க மூசாவை ஜெயிச்சுட்டீங்கன்னா நீங்க அரசுக்கு நெருக்கமானவங்களா இருப்பீங்க நீங்க நீங்க எல்லாம் வந்து அமைச்சரவை இல்லை அதுல இதெல்லாம் லிஸ்ட்ல வந்துருவீங்க அப்படின்னு சொல்லி அவங்களை ஆசைப்படுத்தி அவங்கள போய் கூப்பிட்டு கூப்பிட்டு பிறவுன்னு வந்ததுக்கு அப்புறம் அந்த சூனியக்காரனு பேசிக்கிறானு என்னன்னா இவன் கடவுளா இருந்தா போகணும் நீ கடவுளுங்கிற கடவுளுங்கிறவ மூசாவை பேஸ் பண்றது நீயே பண்ண வேண்டியதா நீ முதல்ல எதுக்கு சூனியக்காரன் போன அங்க போய் சூனியக்கார நீங்க கொஞ்சம் வாங்க உங்க சூனியத்தை காட்டி மூசாவுடைய சூனியத்தை முதல்ல அவங்களுக்கு போய் நீ கூப்பிட்டதே தப்பு தொடர்ந்து இருக்கிறவன் எல்லாமே முட்டாள்தனமான முடிவு தான் எடுப்பான் ஒவ்வொரு தடவையும் உங்களுக்கு யார் நினைப்பாது வந்துகிட்டே இருக்கும் தொடர்ந்து காரணம் எடுத்த முடிவை இதை விட மோசமான முடிவு இன்றைக்கு ஓதப்பட்ட வசனம் தான் அது என்ன தெரியுமா அவனுக்கு அமைச்சர் ஆண்டமே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தர் கொடுத்திருப்பான் இப்படி இருக்கிறவனுக்கு ஒருத்தன் கூட இருக்கிற மாதிரி ஹாமான்னு ஒருத்தன் கூடவே இருந்தான் என்ன முட்டாள்தனம் பண்ணாலும் அந்த ஃபிராவனுக்கு இந்த ஹாமான் தான் எல்லாமே ஹாமான்ங்கிறவன் யாருன்னா உத்தரவு பூரா செயல்படுத்துறவன் அவன் தான் மூசாட்ட மக்கள்கிட்ட எல்லாத்துட்டையும் பேசிட்டு இருக்கிறப்ப உத்தரவு ஹாமான்ட தான் போடுவான் மெதுவா இப்படி ஹாமான கூப்பிட்டு இது வந்து குரான்ல இருக்கு நம்ம கற்பனையில சொல்லல வானத்துக்கு ஒரு ஏணி ஏற்பாடு பண்ணு கொஞ்சம் தூரம் போய் நான் பாக்குறேன் மூசாவுடைய கடவுள் இருக்கானான்னு நான் தெரிஞ்சுட்டு வர்றேன்னு சொல்லிருக்கான் ரெண்டு இடத்துல குரான்ல வருது இன்னைக்கு ஓதப்பட்டது ஒரு இடம் ஏணி செய்யி நான் போய் பார்த்துட்டு வர்றேங்கிறான் விளங்குவானா என்ன ஒரு ஏனி ஏற்பாடு பண்ணு என்ன நாலஞ்சு மாடியா ஏதாவது அபார்ட்மெண்டா ஒரு நீண்டாவுடைய தெய்வத்தை போய் நான் பார்த்து வருகிறேன் நான் அவரை பொய்யராக கருதுகிறேன் இதுக்கு அடுத்த ஆயத்தான் சொல்றான் நாம் இவர்களை கடலிலே இவர்களை மூழ்கடித்தோம் நம்மள்கிட்ட திரும்பி வரமாட்டேன்னு நினைச்சுக்கிட்டா அப்படின்னு ஆக தொடர்ந்து ஆக போனது வச்சு இது நான் பார்க்கறேன் அதை விட கடைசியா மூழ்கனு ஏன் தெரியுமா மூசாவும் மூசாவோடு ஈமான் கொண்டவர்களும் நாங்க இந்த மிசிறு தேசத்தை விட்டு போறோன்ட்டு கிளம்புறாங்க போறாங்க போறவங்கள இந்த நாட்டில் பெரிய பிரச்சனையே உனக்கு மூசா தானே அவர் அவங்க ஆளுகளோட போறேங்கிறார்கள் விட்டுற தானே பின்னாடியே துரத்திட்டு போனான் நீ ஏன் போற நீ போயிருக்க வேண்டிய அவசியமே இல்லை நீ அல்லான அரண்மனையில் ஜம்மன் உட்காந்துக்கோ உன் நாட்டில் உனக்கு இனி எதிர்ப்பு ஆள் இல்ல மூசா நாட்டை விட்டு வெளியே போறார் உனக்கு எதிர்ப்பு தெரிவிச்சவங்க எல்லாம் போறாங்கன்னு பெசாம உட்காரணும் நான் பின்னாடி துரத்திட்டு போய் படையை துரத்திட்டு போற மாதிரி போய் நேராக கடலுக்குள்ள அவனா விழுந்தான் சொல்ல போனா ரப்பு கூட்டிட்டு வந்திருக்கான் நீ வா அவங்கெல்லாம் போறாங்க நீயும் பின்னாடி வான்னு சொல்லி கூட்டிட்டு வந்து கடல்ல இறக்கி விட்டா இந்த அவனுடைய சொந்த பேர் வார்த்தை ஒரு ஆளுக்குள்ள வார்த்தை யார் யாரெல்லாம் ஆடுகிறார்களோ அவர்களுக்கு ஃபர் ராவுன் அப்படின்னு பேரு இங்க நமக்கு வந்து போஸ்டுக்கு பேர் இருக்குல்ல பிரைம் மினிஸ்டர் ராஷ்டிரபதி இப்படின்னு எல்லாம் இருக்குல்ல அந்த மாதிரி ஃபிர் அவுன் அப்படின்னா இந்த நாட்டினுடைய அதிபருக்கு பேர் வர்றவங்கலாம் வேற வேற இப்போ மிஸ்ரில் பார்த்தோம்னா நபிமார்கள் வரலாறுல நிறைய நபி மிஸ்ருக்கு வர்றாங்க நம்ம இதுக்கு முன்னாடி நிறைய கேள்விப்பட்டு ஃபர்ஸ்ட் இப்ராஹிம் அலி இஸ்லாம் மிஸ்ருக்கு வந்தாங்க யூசுப் அலி இஸ்லாம் தான் இருந்தாங்க இப்ப நம்ம பேசிட்டு இருக்கிற முசாலி இஸ்லாம் மிஸ்ல தான் எல்லாமே மிஸ்ரு தான் இப்ராஹிம் மிஸ்ருக்கு வந்த போது இருந்தவனுக்கு பேரு சினான் சினான் அப்படின்னு பேர் யூசுப் அலி இஸ்லாம் மிசருக்கு வருகிற போது அப்ப இருந்த பிறகுனுக்கு ரையான்னு பேர் இந்த ரையான் கொஞ்சம் நல்லவனா இருந்திருக்கிறார் பிரவுன் தான் அப்போ இப்ராஹிம் உடைய பிரவுன்னு பேர் ரையான் வந்து யூசுப் உடைய பிரவுன்னு பேர் இது வந்து மூசாவுடைய பிரவுன் மூசாவுடைய பிரவுனுக்கு பேர் முசாப்னு பேர் இந்த முசாப்னு இந்த பேரே கஷ்டம்னு அர்த்தம் இந்த முசாபுக்கு அர்த்தமே அது கூட்டிட்டு போய் கடலில மூணு கடித்து அல்ல இந்த உலகத்துல அவனுடைய தான் இன்று வரை அதை இறைவன் வைத்திருக்கிறான் இந்த பாதுகாத்துல மனிதர்களெல்லாம் தங்களை கடவுள்களாக யார் பிரகடனப்படுத்தினாலும் மனித கடவுள்களெல்லாம் மடிந்துதான் போவார்கள் மனித கடவுள்கள் எப்போதும் நிரந்தரமாக இருக்க மாட்டார்கள் பிறப்பும் இறப்பும் உள்ளவன் ஒருபோதும் கடவுளாக முடியாது ஒரு கடவுள் என்பவனுக்கு முன்னாலேயும் இல்லை என்று இருக்கக்கூடாது பின்னாலையும் இல்லை என்று இருக்கக்கூடாது நம்முடைய வாழ்க்கையெல்லாம் முன்னால் ஒரு கட்டத்தில் நாம் இல்லை பின்னால் ஒரு கட்டத்தில் நாம் இருக்க போவதில்லை முன்பும் பின்பும் இல்லை என்பவன் எப்போதும் மனிதன் தான் வந்து கடவுளாக ஆக முடியாது அப்படி கடவுள் என்று சொன்னவர்கள் இந்த முட்டாள்தனத்தை தான் தொடர்ந்து பாசிஸ்டுகள் மட்டுமல்ல வரலாறு கலறி பார்த்தா நிறைய புறாவன்கள் அப்படித்தான் செய்திருப்பார்கள் அப்போ ரப்பு கொஞ்ச காலம் விட்டு வச்சு விட்டு வச்சு நாம நினைக்கிறோம் சீக்கிரமா ஏதாவது நடக்கலாங்கிற மாதிரி நல்லா சில பேர் நான் சொன்னேன் நாற்பது வருஷம் அந்த அந்த வார்த்தைக்கும் இந்த வார்த்தைக்கும் இடையில நாற்பது வருஷம் பிறவனுக்கே தேவைன்னா பத்து வருஷத்துலயே நாம எவ்வளவு சீக்கிரமோ அவ்வளவு சீக்கிரம் நல்லது ஆனா இருந்தாலும் கூட ரப்பு ஒரு தவணை வைத்திருப்பான் மொத்தத்தில் இவர்கள் எல்லாம் வந்து ஒரு நல்ல மரணமோ ஒரு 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 நல்ல புகழுக்குரிய வார்த்தைகளோ ஒரு சமுதாயத்தால் நடுநிலையோடு யார் இருக்கிறார்களோ அவர்களால் புகழப்படக்கூடிய ஒரு வாழ்வு கிடைக்காது அதிகாரமும் ஆணவும் இருக்கிறவரை ஆட்டம் போடு ஏன்னா சில பேருடைய மவுத்துக்கள்லாம் தாராளமா துவா செய்யலாம் வேற வழியே இல்லை இவன் செத்தாத்தான் விளங்குங்கிற மாதிரி இருந்தா நம்ம இதுவரை யார் பேரே சொல்லலை நீங்களா புரிஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்க அல்லமுன்னு தெரியல அதனால ரபுல் ஆலமீன் யாரார் இறப்பின் மூலமாக நல்ல மக்களுக்கு நாட்டுக்கெல்லாம் நல்லதுன்னு இருக்குமோ அவர்களே எல்லா தால அப்படியே செய்வானாகன்னு நம்ம வா செய்ய வேண்டும் அல்லாஹு தாலா நபிமார்கள் நல்லோர்களின் வழியை பின்பற்றி வாழவும் இது போன்ற தீயவர்களினுடைய எந்த பண்பையும் ஏற்காமல் இருக்கவும் அல்லாஹ் நமக்கு தோசியத்து செய்வானாக